Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இங்கே பாருங்கள், நாட்டு நாவல் பழ மரம் நல்லா வந்து காய்ச்சி இருக்குது. உங்களுக்கு நான் கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா கிட்டவே வந்து பறிக்கிற மாதிரியே வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், நாட்டு நாவல் மரம். இது வந்து பழம் நிறைய வந்து கீழே இந்த மாதிரி கொட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, இப்போது எடுக்கிறாங்க. சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. இது ஃபுல்லாகவே இந்த மரம் வந்து பழம் வந்து கொட்டி இருக்கு. நம்ம வந்து கடையில் வாங்குற பழத்தை விட இந்த பழம் ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க
நாலு கொடுங்க போதும் எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது வந்து நடக்கிற பாதை. இது ஃபுல்லாக வந்து இந்த பழம் மரத்துலேருந்து விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு வந்து நாவப்பழம் ரொம்ப பிடிக்கும்? அதுவும் இங்கே பாருங்க, செடியில் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது காலையில் டைமில் நல்லா கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டும் பொழுது நம்ம வந்து மார்னிங் டைமே வந்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பழமும் வந்து வேஸ்ட்டாக போகுது பாருங்கள். இது ஃபுல்லாக பழம் விழுந்து கிடக்குது பாருங்க. நல்லா செவப்பாக இருக்கும் பருப்பு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மண் ஒட்டிட்டு இருக்கும். அதை நம்ம எடுத்துட்டு தான் சாப்பிடணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி நம்ம பார்க்குங்களில் ஒரு ரெண்டு மா நாவல் மரத்தை வச்சா போதும், அந்த ஏரியாக்கே வந்து பழம் தரும். பாருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் பாருங்க, அப்படியே ரெட் கலரில் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்கீரை பறிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் முருங்கைக்கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்க பாருங்க, முருங்கைக்கீரை வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டினாலும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நல்லா பச்சை பசேன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நாவப்பழம் பறிச்சிட்டோம். இந்த கவர் ஃபுல்லாக வந்து நாவல் பழம்.
பாருங்க, இது உடம்புக்கு அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கீரை பறிக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து நல்லா கீரை விட்டு இருக்கு. கீரையும் பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை பறிச்சிட்டோம், நாவப்பழமும் எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இது நந்தியாவட்டம் பூ. கணேஷாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நந்தியாவட்ட பூ. நமக்கு வந்து கம்ப்யூட்டர் பார்க்கறதுனால கண் எரிச்சல் இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து இந்த நந்தியாவட்ட பூவை நம்ம கண்ணு மூடிட்டு அதுக்கு மேலே வச்சு துணி கட்டிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பிறகு எடுத்து எடுத்தால் கண்ணில் இருக்க எரிச்சல், கண் ரெட்டாவதெல்லாம் சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.